மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா ஆஹ் புங்கனூர் ஊராட்சி ஒன்றியம் ஊராட்சி புங்கனூர் ஊராட்சியிலிருந்து வடக்கு வெளி காடாக்குடி அதுக்கு வரையில் உள்ள பிரதம மந்திரியின் கிராம சாலை திட்டத்தின் கீழ் போடப்பட்ட ரோடு. இதனுடைய மதிப்பீடு தொகை சுமார் ரெண்டு கோடி சொச்சம். எங்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த சாலை போட்டு போட ஆரம்பிச்சதே போட்டு ஒரு ஆறு மாச காலமா ஆயிடுச்சு. போக்குவரத்துக்கு நிறைய எங்களுக்கு பல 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 இது ஏற்பட்டது. முடிவா அவங்க அவங்க தார் சாலை போறதுக்கு அனுமதி கொடுத்து போடப்பட்ட போது இவங்க என்ன நாம்சோ அந்த நாம்ஸ் போடல. எத்தனை அடி அகலம், எவ்வளவு உயரம், காங்கிரீட் இது தார் சாலை எவ்வளவு உயரம், கீழே உள்ள பேஸ்மெண்ட் என்ன, அதுக்கு மேல வந்து சிப்ஸ் போட்டு பேஸ் போட்டு அது போல அவங்க என்ன நாம்சோ அந்த நாம்ஸ் படி போடல. நாங்க கேட்டதுக்கு போட்டு தரோம் போட்டு தரோம்னு சொல்றாங்க. பல முறை நாங்க சீர்காழி தாலுகாவில் இன்ஜினியர்லாம் சொல்லி அப்படி பேசுற அவசியம் இன்ஜினியர் சொன்னதுக்கு போட்டு தரேன்னு சொல்லிட்டாங்க. எங்களுக்கு இறுதியா இந்த சாலையை சுத்தமா பேத்து எடுத்துட்டு புதிதாக போடணும். இந்த பேட்ச் ஒர்க்கு ஒத்துக்க மாட்டோம். இல்லாட்டி கலெக்டர் வந்து இன்னைக்கு காலையில கலெக்டர் போயிட்டு பேசிட்டோம், அவங்க போட்டு தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால நீங்க எங்களுக்கு முறையான தார் சாலை அமைத்து தரும்படி காடாக்குடி, புங்கனூர் ஊராட்சி, ஆழமான வடக்குடி கிராம பொதுமக்கள் சார்பில் கேட்டுக்கொள்வோம்.
சீர்காழி தாலுகா புங்கனூர் கிராமம், புங்கனூர் கிராமத்தைச் சேர்ந்த ஏழு கிராமத்து மக்கள், பாதிக்கப்பட்ட ஏழு கிராமத்து மக்கள் இன்றைக்கு சேதமடைந்த சாலையின் மீது நின்று கொண்டு நாங்கள் போராட்டம் செய்து கொண்டிருக்கிறோம். திடீர் போராட்டம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, திடீர்னு அந்த வேலையை ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னைக்கு பேட்சப் பண்ணக்கூடிய எங்களுக்கு அதிகாரி சொன்னது திரும்ப இந்த சாலையை பேத்துட்டு நாங்க புதுசா போட்டு தரோம்னு அதிகாரிகள் சொன்னாங்க. ஆனா கான்ட்ராக்ட்காரங்க என்ன பண்ணாங்க, நாங்க பேட்சப் பண்ண போறோம்னா உடனே பேட்சப் ஆரம்பிச்சாங்க. நாங்க எல்லா கிராமத்து மக்களும் நாங்க ம- ம- மறிச்சிட்டோம். இதே மாதிரி கோடங்குடி சாலையும் சாலை முழு முழுவதும் பணி அஹ், முடியவில்லை. பணி முடியாம இருக்கு, அஹ், தொடங்கவே இல்லை. இன்னும் வருஷக்கணக்கில் வந்து இன்னும் தொடங்க மக்கள் போக்குவரத்துக்கு ரொம்ப இடைஞ்சலா இருக்கு. பள்ளி மாணவ மாணவிகள் போக முடியல, ஆஹ் மருத்துவமனைகளுக்கு செல்ல முடியல, மக்கள் அவ்வளவு கஷ்டப்படுறாங்க. ஆகையினால ஆகையினால இதை உடனடியாக எங்களுக்கு இந்த தாரை கம்ப்ளீட்டா பேத்துட்டு ரிமூவ் பண்ணிட்டு புதிய தாறு தரமான, அதாவது ஒன்னரை ஜ- ஜல்லி போட்டு முக்கால் ஜல்லி போட்டு திரும்பவும் வந்து இந்த சாலையை எங்களுக்கு புதிய சாலையாக அமைத்து கொடுக்க வேண்டும். அப்படி அரசு கொடுக்க காலதாமதம் செய்தால் நாங்கள் சட்டப்படி ஆஹ், விளம்பர பத்திரிகைகளை அளித்து காவல்துறைக்கு சொ- சொல்லி கலெக்டர் ஆபீஸ்க்கு அனுப்பிட்டு ஆடியோவுக்கு அனுப்பிட்டு முறையான அனுமதிகளை நாங்கள் பெற்று இந்த ஏழு கிராமத்து மக்களும் நிரந்தர சாலை மறியல், நாங்கள் தொடர் சாலை மறியல் ஈடுபடுவோம் என்பதை உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வருகிறோம். நன்றி, வணக்கம்.